ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு விஜய் வந்து யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு? அன்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அன்பு சித்தப்பா எங்கே போனார்? கண்டிப்பாக வந்து வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? கூடவே பசுபதியும் வந்திருக்காங்க. பசுபதி வந்து வந்தாலே வந்து செம்மையாக இருக்கும். ஆனால் விஜயை பார்த்து பயங்கரமாக பயப்பட்டு அது செம்ம ச ஜாலியாக இருக்கும். பசுபதி எப்படி வந்தார் அப்படின்னா, ராகினி வந்து வர சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அப்பா அப்பா இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு, இவங்க ரெண்டு எல்லாம் ஜாலியாக இருக்காங்க, இதுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ப்பா, இவங்க வந்து ச சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி வந்து ராகினி வந்து சொல்லியிருப்பாங்க பசுபதி கிட்ட. அதனால் அவர் வந்திருப்பார் அப்படின்னு சொல்லி தோணுது. நம்ம அன்பு எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லி தெரியல. விஜய் தேடி கண்டுபிடிச்சாரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. அன்பு வந்துட்டார். அன்புக்காக நம்ம விஜய் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அதனால் வந்து செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஃபேமிலி மொத்தமும் விஜய் வீட்டில் தான் இருக்காங்க. அங்கே வச்சு தான் ஷூட் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்பும் பசு வந்தது பயங்கர ஹாப்பி எனக்கு. விஜய் வச்சு செய்ய போகிறார்.